மா
என்னடி அம்மா உங்க அம்மாங்கிற?
போய் சோறு போட்டோம்.
ஒரு ஓடின்னு சொல்லிட்டேன். அந்த சாம்பாரை கொஞ்சம் கிண்டி விடுன்னு சொன்னேன், அது வேற புடிச்சு போயிடுச்சு சாம்பார்.
சாம்பாரா?
தோத்துல சாம்பாரா?
போட முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன பண்ணுவ?
சரி, நானே போட்டுக்கிறேன்.
அப்படியே எனக்கு கொஞ்சம் போட்டு கொண்டு வா.
உனக்குமா?
எதுவும் சதிகிதி பண்ண போகுதா?
A few moments later.
ஏய், பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஓட்டெல்லாம் சொன்னேன் பாரு. நீ போட்டு ஓடுவாடி, நீ சாப்பிடலையா? நீ சா போகும்போது தானே நான் எடுத்து சொன்னேன். எனக்கு
நீ சாப்பிட்டு உயிரோடு இருக்கே இல்லையா பார்க்க போறேன். உயிரோடு இருக்கே இல்லையா பார்க்க போறேன். அவ்வளவுதான், சாப்பிடு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஏய், நீ போட்டு எடுத்துட்டு வாடி.
ஐயோ ராமா, இப்ப சாப்பிட்டா சாப்பிடுவியா? சாப்பிடுற போய்மா.
என் மூஞ்சி தடவு. சி.
நீ புள்ளைய பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம், பொங்கியாச்சும் சாப்பிட்டு இருப்பேன்.
வந்துட்டான் வந்துட்டான் ஒசாமா பின்லேடன்.
என்ன இவ்வளவு யோசிக்குது? எதுவும் சதிகிதி பண்ண போகுதா?
மா
என்னடி அம்மா உங்க அம்மாங்கிற?
போய் சோறு போட்டோம். புவா புவா
பூவா, என் கையை கால் நல்லா தான் போட்டு தின்னு.
எனக்கு நல்லா தான் இருக்கு, போய் போட்டா போ.
ஓடின்னு சொல்லிட்டேன். அந்த சாம்பாரை கொஞ்சம் கிண்டி விடுன்னு சொன்னேன், அது வேற புடிச்சு போயிடுச்சு சாம்பார்.
சாம்பாரா?
தோத்துல சாம்பாரா?
எத்துவ மண்டையில ஊத்த.
கறிக்கு மீனுக்கு எங்க போவ? போ.
கடைக்கு தான் போனோம். எங்க போனோம்னா இப்ப போட முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன பண்ணுவ?
சரி, நானே போட்டுக்கிறேன்.
அப்படியே எனக்கு கொஞ்சம் போட்டு கொண்டு வா.
உனக்குமா?
எதுவும் சதிகிதி பண்ண போகுதா?
A few moments later.
பொம்பளை பிள்ளை லட்சணமாவே இருக்கிறது கிடையாது.
சரி, சாப்பிட பேசக்கூடாது.
ஏய் ஏண்டி கொட்டுடி மேல கொட்டு.
சாப்பிடு.
அடி ஏய், இந்த இப்பதான் வீடெல்லாம் தொடச்சு விட்டுருக்கேன். ஏய் சி, பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஓட்டெல்லாம் சொன்னேன் பாரு. நீ போட்டு ஓடுவாடி, நீ சாப்பிடலையா? இல்ல என்னை வெறுப்பேத்துறமே ஏதாவது பேசுறியா நீ? நீ சா போகும்போது தானே நான் எடுத்து சொன்னேன். எனக்கு
நீ சாப்பிட்டு உயிரோடு இருக்கே இல்லையா பார்க்க போறேன். உயிரோடு இருக்கே இல்லையா பார்க்க போறேன். அவ்வளவுதான், சாப்பிடு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஏய், இத்தனை நாள் உயிரோட இல்லையா நீ?
சாம்பார்ல.
ஆ, இத்தனை நாள் சாம்பார் திங்கல வர்றீ?
சாம்பார் வெள்ளை சோறு தான் இருக்கு.
ஆ. இருபது வயசு வரைக்கும் வ- தின்னு தானே வளர்ந்துருக்க, அப்புறம் என்ன? ஏய் நீ போட்டு எடுத்துட்டு வாடி.
சாப்பிடமா? ஐயோ ராமா, இப்ப சாப்பிட்டா சாப்பிடுவியா? சாப்பிடுற போய்மா.
என் மூஞ்சி தடவு. சி.
சார் சார் நல்லா சார்.
என்ன முங்கு முங்குறாயா?
ஏன்டி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற? சாப்பிட்றேன்ல.
மா
அப்பளம் எடுத்துட்டு வா போ.
நான் அப்பளம் எடுக்க உள்ள போறேன்.
ம் ம் எட்டிப்பா.
இந்த மாதிரி அஞ்சு எண்றதுக்குள்ள நீ என்ன கூப்பிடுவ பாக்குறியா?
ஆ நான் கூப்பிட்றேன் உன்னைய. நான் எதுக்கு உன்னைய கூப்பிட போகிறேன்? நிம்மதியாக இருப்பேன் நான். கூப்பிட்றேன்.
நீ புள்ளைய பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம், பொங்கியாச்சும் சாப்பிட்டுருப்பேன்.
ஏ ஆத்தி, அடி என்னடி பண்ற? சனியை முடிச்சவளே, இலை கொடுத்தவளே, என்னடி பாம்பு மாதிரி இருக்கு நீ சோத்துல? எடுத்துட்டு போட்டு கொண்டு வந்த?
செத்து போன பாம்புமா சாப்பிடு.
ஏய் ஏன் செத்து போட பாம்புங்கிற?
அம்மா வெறும் சாம்பாருன்னு சொன்னியா?
ஏன்டி திங்க சோத்துல இப்படி வந்து போடுவ நீ? அறிவு இருக்கா இல்லையாடி?
பாம்பு குழம்புமா, பாம்பு குழம்பு சாப்பிடு.
பிளாஸ்டிக் பாம்பு எடுத்து போட்டிருக்கியா நீ?
பிளாஸ்டிக் பாம்பா?
முகரை மூஞ்சியும் பாரு.
நான் உசுரோட தான் வச்சேன், கடிச்சு சாவ வச்சிட்டியா?
ஏய் ஏய் சி, ஆ கடிச்சு சாவடிக்கிறேன். நீ தின்னு, உனக்கு வேணா குழம்பு வச்சு தரேன், சாப்பிடு.
பாம்பை கூட விட்டு வைக்க மாட்டேன்ல நீ தான் மனுஷ ஜென்மமா?
சி, ஏன் என்னடி பிள்ளை, என்னடி பிள்ளை நீ? ஆ அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
உன் புள்ளதான்.
இப்படி அடி பாருடி, பசிக்கு தாண்டி கேட்டேன். லூசு இருக்கு லூசு. ஏன் இந்த மாதிரி? ஏய் சி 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 சி. ஏய் அறிவு இருக்கா இல்லையாடி? ஏய் ஏய் இவரு ஏய் ஏய் சி, எருவு மாடு எருவு மாடு எருவு மாடு, கொஞ்சம் சோறு கட்டுறதுக்கு இந்த மாதிரி பண்றியாடி என்னைய?
ஏன் ஏன் பாம்பு சாப்பிடக்கூடாது?
ஆ ஆ சி, நீ தின்னுடி.
பாம்புல எவ்வளோ சத்து இருக்கு தெரியுமா?
ஆ நீ தின்னுடி, நீ தின்னுடி.
இந்த நாக்கு இருக்குல்ல, அந்த நாக்கை மட்டும் கட் பண்ணிட்டு வச்சுக்கேன், விஷம்லாம் போயிடும்.
ஆ ஏய் போடி எங்கிட்டு கருமா, சி போடி. டேய் இவரு முதிச்சு உதச்சு வச்சுட்டான். நாய் நாய் சோறு அவ்வளோ சோத்துல இது பண்றான்.
சைனால சாப்பிடுறாங்கம்மா, பாம்பு, தேளு, பூரா எல்லாமே சாப்பிடுறாங்க.
முகரை மூஞ்சி பாரு, உடனே விளக்க மரம் எடுத்து உதச்சிரு உனையாமா. முகரை மூஞ்சி.
மனுஷ கறி கூட சாப்பிடுறாங்கம்மா, மனுஷ கறி கூட சாப்பிடுறாங்கம்மா.
ம் நீ திஞ்சு ம் நீ தி
உண்மையாவே அப்ப இந்தியால பாம்பு கையெல்லாம் கொடுத்தா பெரிய பாம்பா கொடுங்கன்னு தானே கேட்பேன்.
சி முகரை மூஞ்சி பாரு.
மீன் மட்டும் பெரிய மீனா கேக்குறல, முள்ளு இல்லாத மீனா கேக்குறல.
உனக்கு ஏன்டி இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படிலாம் பண்ற? உனக்கு இதை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற.
எவ்வளோ உன் இன்ச்சுக்கு இருக்குமா பாம்பு?
வாந்தி வருது எனக்கு. முகரை மூஞ்சியும் பாரு.
அஞ்சடி இருக்கு. சரி
ஏய் போயிரு, தட்ட தூக்கி போடி போடி.
இது வேணா வெளிய
அறிவு இல்ல, மரியாதை போயிரு. உனக்கு உனக்கு கஞ்சி காய்ச்சறிய உனையாமா சொல்லிட்டேன், கஞ்சி காய்ச்சறிய உனையாமா சொல்லிட்டேன். திங்கிற சோத்துல கொண்டு வந்து போட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்க நீங்க.
பாம்பு வேணா, வெளிய உன்ன மாதிரி சொறி பிடிச்ச நாய் இருக்கு.
எடுத்துட்டு வாடி, உனக்கு ஆக்கி போட்டு போடுறேன்.
ஆ நீ நீ தானே சொறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே இருக்க வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி.
நீ தானே நாய். என்னடி நீ? ஏண்டி அறிவுல உனக்கு, அறிவுல உனக்கு?
உனக்கு எடுத்து ரெடியா?
ஏய் இந்த மாதிரி எரியுது சோறுலாம்.
சைனால
இங்க மாதிரி வீடு இப்பத்தாண்டி தொடச்சு.
மிஞ்சி போனா அஞ்சு பத்து வருஷம் தான் உயிரோட இருப்பேன்.
உன்னை என்னடி பண்றது, உன்னை என்னடி பண்றது? ஏடி பண்ண, ஏடி பண்ண அநியாயம் பண்ற?
ஏய் என்னடி பண்ற? இந்த ஒரு அவ்வளவு சுட்டாமா.
பாம்பு சாப்பாடு, பாம்பு சாப்பாடு,
வாடி வாடி வாடி, உன்னை எனக்கு உன்னைக்கு மயத்தை அறுத்துட்டு விட்டுருவோனியாமா, மயத்தை அறுத்துட்டு விட்டுருவோனியாமா. பாரு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்னடி ஆ என்ன நீ ரேட் பண்ற நீ? ஏய் ஒழுங்கா இருந்துக்க சுட்டியாமா, தட்டெடுத்து உன் மேலே போட்டு விட்டுருவேன் நானாமா. சோத்தோட போட்டு ஒழுங்கு மரியா பொம்பளை பிள்ளை லட்சணமா இருந்துக்க சுட்டியாமா.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
ஆ என்னடி நீ என்னடி நீ? என்ன எனக்கு என்ன எனக்கு என்ன வச்சு இன்னைக்கு உன்னை வச்சு உன்னை வச்சு இன்னைக்கு ம் ம் எனக்கு தெரியுதாடி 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 ஆ தெரியுதாடி பொறுக்கி நாய் பொறுக்கி நாய் தெரியுதாடி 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 செய்வியாடிமே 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 ஆ செய்வியாடிமே ஆ ஆ பொறுக்கி நாய். சீ புள்ளையா இது முகரை மூஞ்சியும். ஏய் இந்த என்னடி நீ மறுத்துட்டு வரியா மறுத்துட்டு வரியா நீ? ஆ எச்சி ஆள் பொறுக்கின பொறுக்கின.
பாம்பு சாப்பாடுமா?
சி புள்ளையாடி நீ.